தொட்டுப்பார். அருமையான மாடு வருது. மதுரை மாவட்டத்திற்கு புகழ் சேர்க்கின்ற குலமங்கலம் அண்ணன் வக்கீல் திருப்பதி மாடு. தொட்டுப்பார்.
Tie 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 tie.
Super super.
மாடுகாரன் வெளில போ.
மாடுகாரன் கோச்சுக்க போ.
சொல்றேன்.
சொல்றேன்.
நான் சொல்றேன்.
கையை கட் பண்ண உடனே.
அந்த மாடுகாரன் வெளில போனேன். கார்த்தி, நான் சொல்றேன். கார்த்தி, ஆளுல கூட்டு போ கார்த்தி. ஏய் தம்பி, போப்பா.
சூப்பர், அருமையான மாடு. ஆகா, நீ தானே எனக்கு பத்தி போட்டு. சூப்பர்,
பந்தாடி இருக்கியா?
அருமையான மாடு.
என்னாச்சு தம்பி?
தொட்டுப்பார்.
என்ன பாப்பா?
சூப்பர், அருமையான மாடு. தொட்டுப்பார். தம்பி கவனிங்க சார், மாட்டுக்கார தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார தள்ளிக்கிங்க. மதுரை மாவட்டம் குலமங்கலம் அண்ணன் வக்கீல் திருப்பதி மாடு. தொட்டுப்பார். தம்பி புளியக்கார நெருங்கி வா, புளியக்கார நெருங்கி வா.
யாரும் நெருங்கி போப்பா.
தம்பி மாட்டுக்கார தள்ளிக்கிங்க. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு புத்தாம்பூர் மணியார் மாடு. கமிட்டி சொல்றா தம்பி, நீ என்ன தம்பி சொல்லிய? அதான் சொல்லிட்டேன் தம்பி. புத்தாம்பூர் மணியார் மாடு. 5000 இங்க வரலனே. வர்ற மாடு
தம்பி தம்பி கிளம்பு தம்பி.
புத்தாம்பூர் மணியார் மாடு. புத்தாம்பூர் மணியாம்பூர் மாடு. புத்தாம்பூர் மணியார் மாடு. தொட்டுப்பார். சூப்பர், அருமையான மாடு.
ஒரு குக்கர்ப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணன் பாய் சார்பா ஒரு குக்கர் போட மாட்டுக்கு.
தம்பி மாட்டை பிடிச்சு போங்கப்பா.
மாட்டை பிடிச்சு போங்க. மாடு குடும்பப்பட்டி கொத்தனார் ராஜேந்திரன் வந்த மாடு சோத்துப்பாறை தனிக்காட்டு ராஜா பாய்ஸ் மாடுப்பா. சேத்துப்பாறை தனிக்காட்டு ராஜா ராஜா பாய்ஸ் மாடு.
அந்த கொண்டாங்க. ராணுவ வண்டி வரட்டும். அண்ணா கொண்டாங்க.
சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி, நல்லா பிடிச்சி தம்பி, விட்டு தம்பி, பிடிச்சி. சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர். சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல காலை, நல்ல வீரர், நல்ல முயற்சி. அடுத்த தொந்தரவு பண்ண சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பெரிய மிளகுபாறை பால்கார் கணேசன் மாடு கேடி மதிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. Super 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 super. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அந்த பேரு
மாடு ஆத்தியாவாரி மாடுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு குக்கர்ப்பா.
உச்சாணி பாஸ்கர் மாடு.
என்னது எங்க வந்து என்ன பேசுற?
உச்சாணி பாஸ்கர் மாடு. சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் எஸ்பி முத்துக்குமார் மாடு, முத்து மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் காட்டுக்கோட்டைப்பட்டி எஸ்பி முத்து மாடு.
ஒரு குக்கர். தம்பி தம்பி எல்லாம் கொண்டு போங்கப்பா. அப்பா அப்படி பண்றீங்க? அண்ணா என்ன இங்க விசிறு போட்டி நடக்கலண்ணே.
அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி தம்பி. ஆஹா, வெற்றி தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
அது அவனுடைய நேரம்பா.
சூப்பர் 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 தம்பி. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். மாடு வெற்றி பெற்றது. விட்டு தம்பி, 171 விட்டு தம்பி. வர்ற மாடு மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் கார்த்திக் ராஜா மாடுப்பா. மதுரை மாவட்டம் வாடிவாசலில் புகழ்பெற்ற ஆண்டார் கொட்டாரம் கவுன்சிலர் அண்ணன் கார்த்திக் ராஜா மாடு. என்என்கே டிரான்ஸ்போர்ட் அதிரா சார் அந்த மாடு. தொட்டு பார். அருமையான மாடு நிற்கிறது தம்பி. இப்ப புடிச்சு பாரு தம்பி, தொட்டு பார். தை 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 சூப்பரியா. ஓகே வச்சு ஒன்று மாடு வெற்றி பெற்றது.
ஒரு குக்கர் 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 வாங்கப்பா.
வர்ற ஆதீஸ்வரன் சர்வா அந்த மாடுப்பா. புடிச்சு பார். ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு ஒரு லில்லி கிரீஸ் 5 ஸ்டார் மேடம். தம்பி, இந்த பசங்களுக்கு தண்ணி கொடுங்க, விழா கமிட்டி தண்ணி கொடுங்க. சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. Super super. தை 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 தை. Super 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 super. தம்பி தம்பி மாடு உள்ள போய் ரிட்டர்ன் வந்து பிடிக்குது.
அது பேக் சைடு ஹீரோ.
டிஎஸ்பி லில்லி மாடுப்பா. மாட்டின் பேர் வெடிகுண்டு. அசலா அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடு.
வெடிகுண்டா
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வெடிகுண்டா அணுகுண்டாது.
அந்த மாடு TN 55 பேட்டை பிளீஸ் நண்பர்கள்.
பேட்டை பிளிப்ஸ்.
தொண்டை மாடு விடுதி செந்தில் மாடுப்பா. தொண்டை மாடு விடுதி செந்தில் மாடு.
ஒரு குக்கர்பா. பேட்டை பிளிப்ஸ் மாடு.
தொட்டு பார். காலை வீரன் பார்க்கிறோம். ஒரு ஆள் படி. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
பேட்டை பிளிப்ஸ் மாடு வெற்றியா.
விடுதி மாவீரன் அக்ரா முத்துசாமி நினைவாக உருமன்பா.
வர்ற மாட்டுக்கு தவசி மொபைல்ஸ் வடவான பாக்கியராஜ் வழங்கும் ஒரு சில்வர் குடம்.
சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். 171. வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு ஏனாதி கணேசன் மாடு. சூப்பர் அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஸ்ரீ கைலாசமணி கோவில் மாடு. காயம்பட்டி ஸ்ரீ கைலாசமணி கோவில் மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு தவசி மொபைல்ஸ் வடவான பாக்கியராஜ் வழங்கும் ஒரு சில்வர் குடம்.
முருகேசன் சார் அந்த மாடு. செவ்வையப்பட்டி சுப்பிரமணிய மாடு. மாட்டின் பேர் கருப்பு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கண்டக்காரன்பட்டி திமுக கூட்டுறவு சங்க இயக்குனர் செந்தில்குமார் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு ஃபேன் வாங்க தம்பி, உள்ள தம்பி வந்து ஃபேன் வாங்க. காத்து போறாங்க.
ஐயங்காடு RK Rajkumar உடையார் சர்வாந்த மாடு. ஐயங்காடு முத்துமாரி தங்கப்புள்ள சேது குருஸ் உருமற்பா. ஐயங்காடு முத்துமாரி தங்கப்புள்ள சேது குருஸ் உருமர்.
முத்தவன் வழங்க ஒரு குக்கரியா.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்தநாகப்பட்டி ராமசாமி மாடு அம்மன் குருஸ் முனி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு கம்மங்காடு கேடி மறை முத்துமுனி மாடு. அதிபன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
இபி ராமையா மாடு. ராயப்பட்டி இபி ராமையா மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
கொஞ்சம் வேகமா கொண்டானே.
வர்ற மாடு மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி SR Rajesh குட்ட மாரிப்பா.
ஒரு குக்கர்.
கள்ளிக்குடி SR Rajesh குட்டமாரி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அந்த குட்டை மாட்டுக்கு ஒரு குக்கரை தூக்கி
மாடுப்பா. சீனிவாசன் கருப்பன் மாடு. கே சீனிவாசன் கருப்பன் மாடு. முடிச்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள், ஒரு ஆள் தம்பி.
ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர், அருமையான மாடு. மாடு
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு கருப்பர் கோவில் மாடு, சங்கிலி கருப்பர், புதுகை நேதாஜி புருஷன் சங்கிலி கருப்பர் மாடுப்பா.
மாடு விளையாட்டு மாடு, முடிஞ்சா முடிச்சுக்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அன்னை பரிசு ஒரு
ஒரு.